நீதிமன்றத்தில் வழக்குகளை கையாளும் போலீசாரை 2 ஆண்டுகளுக்கு ஒருமுறை சுழற்சி முறையில் இடமாற்ற உத்தரவு. காவல்துறை தலைமையகம் அதிரடி. புதுச்சேரியில் உள்ள நீதிமன்றங்களில் வழக்கு சம்பந்தமாக ஒவ்வொரு காவல் நிலையத்திலிருந்தும் நீதிமன்ற பணிகளை கையாள்வதற்காக காவலர்கள் நியமிக்கப்பட்டு பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் அவர்களை 2 ஆண்டுகளுக்கு ஒருமுறை சுழற்சி முறையில் பணியமர்த்த காவல்துறை தலைமையகம் திடீரென உத்தரவிட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து சட்டம் ஒழுங்கு சீனியர் எஸ்பி கலைவாணன் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் கூறியிருப்பதாவது: நீதிமன்றம் தொடர்பான நடைமுறைகளின் செயல்திறன் மற்றும் வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்தும் முயற்சிகளின் ஒரு பகுதியாக காவல் நிலையங்களில் நீதிமன்ற பணிகளை கையாளும் காவலர்களை 2 ஆண்டுகளுக்கு ஒருமுறை சுழற்சி முறையில் மாற்றுவது என முடிவு செய்யப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தில் 2 ஆண்டுகள் பணியாற்றிய அனைத்து காவலர்களும் உடனடியாக அவர்களின் தற்போதைய பணியிலிருந்து மாற்றப்படுவார்கள். நீதிமன்ற பணிகள் நியாயமானதாகவும் பாரபட்சமற்றதாகவும் செய்யப்படுவதை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. நீதிமன்ற பணிகளை கையாளும் காவலர்களை 2 ஆண்டுகளுக்கு ஒருமுறை சுழற்சி முறையில் பணியமர்த்துவதை அந்தந்த பகுதி எஸ்பிக்கள், சர்க்கிள் இன்ஸ்பெக்டர்கள், காவல் நிலைய பொறுப்பு அதிகாரிகள், எஸ்ஐக்கள் உறுதி செய்ய வேண்டும். இதுகுறித்து 15 நாட்களுக்குள் அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது.